தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS மனத்திறன் பகுதி MAT. எண்ணியல் கணக்குகள் Numerical Problems. இக்காணொளியில் எண்ணியல் தொடர்பான முக்கிய கருத்துக்களை காண்போம். சுற்றளவு, பரப்பளவு, தனிவட்டி, கூட்டு வட்டி, முற்றொருமைகள், எண் அமைப்புகள், சராசரி, இடைநிலை, முகடு மற்றும் எண்ணியல் சார்ந்த தர்க்க ரீதியான வினாக்கள் இப்பகுதியில் இடம்பெறுகின்றன. அவற்றிற்கான தீர்வுகளை காண்பதே எண்ணியல் கணக்குகளாகும். அடுத்ததாக எண்ணியல் தொடர்பான கணக்குகளின் சில அடிப்படைகளை காண்போம். அடுக்குகள் தொடர்பான கணக்குகளில் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கத்தை, அதாவது ஓர் எண்ணை எத்தனை அடுக்குகள் விரிவாக்கினாலும் அதன் ஒன்றாம் இலக்கத்தை அறிய பின்வரும் அட்டவணை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 0 எனில் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கமும் 0 ஆகும். அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 1 எனில் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கமும் 1 ஆகும். அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 5 எனில் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கமும் 5 ஆகும். அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 6 எனில் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கமும் 6 ஆகும். அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 4 எனில் அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்தால் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 4 ஆகும். அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 4 எனில் அடுக்கு இரட்டை எண்ணாக இருந்தால் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 6 ஆகும். அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 9 எனில் அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்தால் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 9 ஆகும். அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 9 எனில் அடுக்கு இரட்டை எண்ணாக இருந்தால் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 1 ஆகும். அடுத்ததாக ஒன்றாம் இலக்கம் 2, 3, 7, 8 எனில் கொடுக்கப்பட்ட எண்ணின் அடுக்குகளின் விரிவாக்கத்தினால் கிடைக்கும் எண்ணின் ஒன்றாம் இலக்கத்தை காண பின்வரும் உத்தியை கையாளலாம். கொடுக்கப்பட்ட எண்ணின் அடுக்கின் கடைசி இரண்டிலக்கத்தை 4 ஆல் வகுத்து மீதியை காணவும். மீதியின் மதிப்பு 1 எனில் கொடுக்கப்பட்ட எண்ணின் ஒன்றாம் இலக்கத்தின் அடுக்கு 1. அதாவது 1 எனில் அடுக்கு 1, 2 எனில் அடுக்கு 2, 3 எனில் அடுக்கு 3, 0 எனில் அடுக்கு 4. இப்போது கிடைக்கும் இந்த அடுக்கிற்கு மட்டும் அந்த எண்ணின் ஒன்றாம் இலக்கத்தை விரிவாக்கினால் என்ன மதிப்பு கிடைக்கும் என்பதை கணக்கிட்டு அதன் ஒன்றாம் இலக்கத்தை கண்டறிந்தால் அதுவே விடையாகும்.
இனி இது தொடர்பான கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போமா? 14560 இன் அடுக்கு 219 இன் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்க எண் யாது? 1 0 2 2 3 3 4 4. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 0. விடைக்குறிப்பு: 14560 இன் அடுக்கு 219 இன் அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 0. எனவே விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கமும் 0. ஆகவே விடை 0 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? 8935 இன் அடுக்கு 947 இன் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்க எண் யாது? 1 7 2 5 3 3 4 4. என்ன இக்கணக்கின் விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 5. விடைக்குறிப்பு: 8935 இன் அடுக்கு 947 இன் அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 5. எனவே விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கமும் 5. ஆகவே விடை 5 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? 264 இன் அடுக்கு 103 இன் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்க எண் யாது? 1 3 2 5 3 3 4 4. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 4. விடைக்குறிப்பு: 264 இன் அடுக்கு 103 இன் அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 4. அடுக்கு 103 ஒற்றை எண். எனவே விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 4. ஆகவே விடை 4 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? 899 இன் அடுக்கு 368 இன் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்க எண் யாது? 1 8 2 9 3 1 4 4. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 1. விடைக்குறிப்பு: 899 இன் அடுக்கு 368 இன் அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 9. அடுக்கு 368 இரட்டை எண். எனவே விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 1. ஆகவே விடை 1 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா?
89763 இன் அடுக்கு 1862 இன் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்க எண் யாது? 1 8 2 9 3 3 4 2. என்ன இக்கணக்கின் விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 9. விடைக்குறிப்பு: 89673 இன் அடுக்கு 1862 இன் அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 3. அடுக்கின் கடைசி ஈரிலக்கம் 62. இதை 4ஆல் வகுக்க மீதி 2. இப்போது அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கமான 3 இன் அடுக்கு 2 எனில் அதன் மதிப்பு 9. எனவே விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 9. ஆகவே விடை 9 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? 9787 இன் அடுக்கு 763 இன் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்க எண் யாது? 1 7 2 9 3 3 4 2. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 3. விடைக்குறிப்பு: 9787 இன் அடுக்கு 763 இன் அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 7. அடுக்கின் கடைசி ஈரிலக்கம் 63. இதை 4ஆல் வகுக்க மீதி 3. இப்போது அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கமான 7 இன் அடுக்கு 3 எனில் அதன் மதிப்பு 343. எனவே விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 3. ஆகவே விடை 3 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? 2 பெருக்கல் 3 சமன் 36. 5 பெருக்கல் 4 சமன் 400. 6 பெருக்கல் 2 சமன் 144. 3 பெருக்கல் 3 சமன் 81. எனில் 5 பெருக்கல் 5 சமன் என்பதன் விடை என்ன? 1 255, 2 625, 3 10 4 25. என்ன இக்கணக்கின் விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 625. விடைக்குறிப்பு: 2 பெருக்கல் 3 சமன் 36 என்பதில் பெருக்கல் பலனானது வர்க்கப்படுத்தப்பட்டு இருக்கிறது. அதாவது 2 பெருக்கல் 3 என்பது 6. இதை வர்க்கப்படுத்தினால் 36. இதே போலவே மற்றவற்றின் அமைப்பும் உள்ளதால் 5 பெருக்கல் 5 இன் மதிப்பான 25 ஐ வர்க்கப்படுத்தினால் கிடைக்கும் 625 விடையாகும். ஆகவே விடை 625 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? 2 கூட்டல் 3 சமன் 10, 6 கூட்டல் 5 சமன் 66.
7 கூட்டல் 2 சமன் 63, 9 கூட்டல் 7 சமன் 144 எனில் 8 கூட்டல் 4 சமன் என்பதன் விடை என்ன? 1 48, 2 144, 3 96, 4 55. இக்கணக்கின் விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 96. விடை குறிப்பு: 2 கூட்டல் 3 சமன் 10 என்பதில் கூட்டல் பலனானது முதல் எண்ணான 2 ஆல் பெருக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது 2 கூட்டல் 3 சமன் 5. இதை முதல் எண்ணான 2 ஆல் பெருக்கினால் 10. இதே போலவே மற்றவற்றின் அமைப்பும் உள்ளதால் 8 கூட்டல் 4 இன் மதிப்பான 12 ஐ 8 ஆல் பெருக்கினால் கிடைக்கும் 96 விடையாகும். ஆகவே விடை 96 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? 4 சமன் 18, 6 சமன் 39, 8 சமன் 68 எனில் 10 சமன் என்பதன் விடை என்ன? 1 54, 2 105, 3 95, 4 81. என்ன இக்கணக்கின் விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 105. விடை குறிப்பு: 4 சமன் 18 என்பதில் 4 ஆனது வர்க்கப்படுத்தப்பட்டு வர்க்க பலனானது 4இன் பாதியால் கூட்டப்பட்டுள்ளது. அதாவது 4 இன் வர்க்கம் 16. இப்ப16 4இன் பாதியான 2 ஆல் கூட்டப்படும் போது 18 கிடைக்கிறது. இதே போலவே மற்றவற்றின் அமைப்பும் உள்ளதால் 10 இன் வர்க்கமான 100 ஐ 10 இன் பாதியான 5 ஆல் கூட்டும் போது கிடைக்கும் 105 விடையாகும். ஆகவே விடை 105 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? 3 கூட்டல் 2 சமன் 33. 4 கூட்டல் 5 சமன் 187 எனில் 1 கூட்டல் 10 சமன் என்பதன் விடை என்ன? 1 6 2 14 3 49 4 999. என்ன இக்கணக்கின் விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 999. விடை குறிப்பு: 3 கூட்டல் 2 சமன் 33 என்பதில் 3 மற்றும் 2 ஆகிய இரண்டுக்கும் கன மதிப்பு கண்டறிந்து கூட்டப்பட்டு பின்பு 2 ஆல் கழிக்கப்படுகிறது.
அதாவது 3 இன் கணம் கூட்டல் 2 இன் கணம் சமன் 35. பின்பு 35 கழித்தல் 2 இன் மதிப்பாக 33 கிடைக்கிறது. இதே போலவே மற்றவற்றின் அமைப்பும் உள்ளதால் 1 இன் கணம் கூட்டல் 10 இன் கணம் சமன் 1001. பின்பு 1001 கழித்தல் 2 இன் மதிப்பாக கிடைக்கும் 999 விடையாகும். ஆகவே விடை 999 ஆகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.